சென்னை திருமுல்லைவாயல் அடுத்த பெரியார் நகர் பகுதியில் கஞ்சா போதையில் இருந்த சில இளைஞர்கள் அப்பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஆட்டோ, கார் உள்ளிட்ட வாகனங்களை சேதப்படுத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷிடம் கேட்கலாம். வணக்கம் ஸ்ரீ சந்தோஷ், இப்படி அட்டூழியத்தில் ஈடுபட்டுள்ள இந்த நபர்கள் மீது போலீசார் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளனர்? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க ஸ்ரீ சந்தோஷ்.
வணக்கம் திவ்யா. கடந்த 4 வருடங்களாகவே திமுக ஆட்சியில் போதைப் பொருட்கள் எளிதில் மக்களை சென்றடையக்கூடிய வகையில் இருப்பதாக பல்வேறு விமர்சனங்கள் எழுந்திருக்கக்கூடிய நிலையில் திருமுல்லைவாயில் அடுத்திருக்கக்கூடிய பெரியார் நகர் பகுதியில் இந்த கஞ்சா போதையில் பொதுமக்களின் வாகனங்களை தரம் நாசம் செய்திருக்கக்கூடிய சம்பவம் என்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக பட்டா கத்தியால் வாகனங்களை வெட்டக்கூடிய சிசிடிவி காட்சிகள் வெளியானதும் பொதுமக்கள் பீதியடைந்திருக்கின்றனர். திருமுல்லைவாயில் அருகே இருக்கக்கூடிய பெரியார் நகர், பாரதி தெரு உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருக்கின்றனர். இதில் 500க்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகளும் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியை பொறுத்தவரையிலுமே, அதாவது சென்னை முழுவதுமே வீட்டில் இருக்கின்றது அவர்களுடைய வாகனங்களை நிறுத்த முடியாமல் இருக்கக்கூடிய நிலையில் அருகில் இருக்கக்கூடிய சாலையில் நிறுத்துவது வழக்கம். அந்த வகையில் இந்த நிகழ்வும் அது போன்று இந்த சாலையில் இரவு கார், பைக் உள்ளிட்ட வேன், ஆட்டோ இருக்கின்ற வாகனங்கள் சாலையோரம் நிறுத்திவிட்டு மக்கள் உறங்க சென்றிருக்கின்றனர். இந்த நிலையில்தான் வாகனங்களின் மீது ஏதோ ஒரு சத்தம் ஏற்படுவது போன்ற உணர்வு ஏற்பட்டவுடன் வெளியே வந்து பார்த்த அவர்கள் இந்த கார் கண்ணாடி மற்றும் ஆட்டோ கண்ணாடி உள்ளிட்டவைகள் உடைந்திருப்பதை கண்டு அதிர்ச்சியாகி இருக்கின்றனர். நள்ளிரவு நேரத்தில் இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக நேற்று இரவு இதனிடையே ஒரு சில இளைஞர்கள் கஞ்சா போதையில் சுற்றி திரிந்ததாக சிசிடிவி காட்சிகளிலும் பதிவாகி இருக்கிறது. இவர்கள் குடியிருப்பு பகுதிகளின் வீட்டில் வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இந்த இருசக்கர வாகனம், கார், ஆட்டோ ஆகியவற்றைகளை கண்ணாடிகளை கத்தியால் வெட்டி அடித்து உதைத்தும் வாகனங்களை சேதப்படுத்தியும் அச்சுறுத்தப்படக்கூடிய வகையில்தான் நடைபெற்றிருக்கிறது இந்த சம்பவம். மேலும் குடியிருப்பு பகுதிக்கு அருகே இருக்கக்கூடிய ரயில்வே நிலையத்திலும் ரயிலில் செல்வோர் மற்றும் நடைமேடையில் இருப்பவர்களை தாக்கி செல்போன், பணம் உள்ளிட்டவர்களை வழிப்பறியும் செய்து வருகின்றனர். இந்த சம்பவத்தால் அந்த பகுதி முழுவதுமே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக அதில் 3 இளைஞர்கள் 2 பட்டா கத்திகளுடன் குடியிருப்பு பகுதிகளுக்குள் சுற்றி திரிந்து வாகனங்களை சரமாரியாக வெட்டி கண்ணாடிகளை உடைக்கக்கூடிய காட்சி என்பது நெஞ்சை பதற வைக்கக்கூடிய வகையில் தான் இருந்து வருகிறது. குறிப்பாக அந்த காட்சியில் ஒருவர் சிசிடிவி இருப்பதை அறிந்தும் கையை மிரட்டி அவர்களை மிரட்டக்கூடிய காட்சி என்பதும் அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது. தொடர்ந்து அங்கிருந்தவர்கள் போலீசாருக்கு அளித்த தகவலினுடைய அடிப்படையில் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வியந்த ஐயப்பாக்கம் காவல்துறையினரும் பொதுமக்கள் அந்த போதை வாலிபர்களை பிடித்து ஒப்படைத்திருக்கின்றனர். அப்போது இதனை வீடியோ எடுப்பவர்களை காவல்துறையினருடைய முன்னிலையிலேயே இந்த போதை ஆசாமிகள் மிரட்டக்கூடிய காட்சி என்பதும் பதிவாகி இருக்கிறது. காவல் நிலையம் அழைத்து சென்ற போலீசார் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் காரணமாக சர்வசாதாரணமாக அச்சமின்றி பட்டா கத்திகளுடன் சுற்றி திரியக்கூடிய அந்த போதை வாலிபர்களால் அப்பகுதியில் பொதுமக்கள் நடந்து செல்வதற்கு கூட ஒரு அச்சப்படும் சூழல் என்பதுதான் நிலவி வருகிறது. தமிழகத்தில் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த இயலாமல் தவறி இருக்கக்கூடிய இந்த திமுக அரசால் தினந்தோறும் ஒரு பிரச்சனை போதை ஆசாமிகளால் நிகழ்ந்திருப்பதற்கு இந்த ஒரு நிகழ்வும் ஒரு சாட்சியாக அமைந்திருக்கிறது. திவ்யா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீ சந்தோஷ்.